Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது marathi special sambar sadam தான்.
தானே.
ரெண்டு கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன்.
அதனால்
நம்ம வீட்டில் டெய்லி சாதம் பொங்குறதுக்கு என்ன அரிசி எடுப்போமோ அதை எடுத்துக்கலாம்.
அப்புறம் அது டுவெல்த்தில் டீச்சர் என்ன ஏற்றிருக்கீங்க? ரேங்க் கார்டில் ஒன்று நீங்கள் இது ஒன்றும் காட்டக்கூடாது, கரெக்டாக சொல்லணும்னு மூணு டீச்சர் பண்ணி கொடுத்தாரு.
இந்த சாதம் உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க சமைச்சு சாப்பிட்டுக்கலாம்.
தண்ணி இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு.
ஒரு கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன்.
பசங்க கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிட்டு தம்பி வாட்டர் பாட்டில் மாதிரி இருக்குதேன்னு நான் யோசனையாக இருக்கேன்.
அதே கப்பில் பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். அதே கப்பில் மைசூர் பருப்பும் எடுத்துக்கிறேன். இந்த மூணு பருப்புலையுமே நல்ல புரதம் சத்து, நார் சத்து இருக்குது.
அப்புறம் என்னென்னா இந்த என்னமோ நான் சொன்னேன் ஏழாயிரரூவா இருந்தாலும் வாங்கிக்குவோம்.
ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது.
ஏன்னா டைம் ஆயிடுச்சு மேடம். நம்ம அனுப்பிடுவோம் பசங்க பசங்க சொல்லிட்டோம்ல.
நல்லா ஒரு மூணு தண்ணியில் களைஞ்சி எடுத்துட்டு ஒரு அரை மணி நேரம் இந்த அரிசி பருப்பை ஊற வச்சுக்கலாம்.
ம். அதனால் வந்து அதெல்லாம் கேட்டுக்குவோம். இப்போ சொல்லியாச்சுன்னா எல்லா பசங்களும் வந்துடுவாங்க.
சாதம் வந்து குழைஞ்சி வர்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ நீங்கள் எல்லாம் சேர்த்து அப்படி கூட வாங்கிக்குவோம்.
இப்போது இந்த பருப்பை ஊறி அரை மணி நேரம் ஆயிடுச்சு.
ம்.
நம்ம சமைக்கிறதுக்கு ரெடி பண்ண போகிறோம்.
சரிங்க சரி.
அரிசி களைஞ்ச தண்ணியும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ
இதில் நிறைய யூசஸ் இருக்குது.
நான் இப்போ உங்களுக்கு கால் பண்ணி சொல்கிறேன் மேடம்.
அது பற்றி ஒரு வீடியோ போடுறேன். இப்போ சாம்பார் சாதத்துக்கு குக்கர் எடுத்துருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டால் போதும்.
சின்ன சின்ன பசங்க.
வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு சாதம். அதனால் எண்ணெயும் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். ஜீரகம் ஒரு ஸ்பூன், கடுகு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி வெடித்த பிறகு இஞ்சியை தோல் எடுத்துட்டு கொர கொரன்னு தட்டி வச்சுருக்கிறேன். நாலு பூண்டு பல்லையும் தட்டி போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு கொஞ்சம் நல்லா அந்த எண்ணெயிலேயே முருகி வரட்டும். அது வரைக்கும் நம்ம லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு பச்சை மிளகாய் ஆட் பண்ணுவேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்தை மூணு கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மூணு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுற போகிறோம். வதங்கின பிறகு இது கூட ஒரு கையளவுக்கு மல்லி இலையை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு மல்லி இலை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அந்த எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு விட்டுக்கிறேன். சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி விட்டுக்கலாம். வீட்டிலே செஞ்ச சாம்பார் பொடி தான். ரெண்டு கப் தண்ணி, பருப்பு எல்லாம் சேர்த்து முக்கால் கப் இருக்குது, ரெண்டே முக்கால் கப். அதனால் ஒரு நாலு கப் அளவுக்காவது நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஊற வச்சுருந்த அரிசி பருப்பையும் உள்ளே ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். ஆட் பண்ணி ஏற்கனவே உப்புலாம் போட்டாச்சு. உப்பும் டெஸ்ட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியில் கொஞ்சமாக மேலே மல்லி இலையை மட்டும் தூவி விட்டுட்டு நம்ம குக்கரை மூடி ஒரு அஞ்சு விசில் விட்டுறலாம். இந்த சாம்பார் சாதம் நல்ல குலைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொழுப்பை குறைக்கக்கூடியது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு சாதத்தை எடுக்கும் போது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. பருப்பில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது இருக்குது.
ஒரு நாலு விசில் விட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். நல்லா மணக்க மணக்க சூப்பரான ஒரு மராத்தி ஸ்பெஷலில் மூணு வகையான பருப்பு சேர்த்த ஒரு சாதம் ரெடி ஆயிரும். இந்த சாதத்துக்கு நம்ம சைடிஷ்க்கு ஒரு துவையலோ இல்லை உருளைக்கிழங்கோ ஏதோ வறுத்து கூட சாப்பிட்லாம். சுட சுட சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒன் பாட் ரைஸ் தான். லஞ்சுக்கும் நம்ம பேக் பண்ணிக்கலாம். காய்கறி எதுவுமே இல்லாமல் ஈஸியாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆயிருச்சு. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.